வந்து பாரடி, நான் கோழி மூட்டை தூக்குறவ ஆனா என்னடி, அப்பு டவுனு வாழ்க்கையில வந்து போகுண்டி, நான் அப்ப கூட உன்னை விட்டு போக மாட்டேன்டி. டிப்ரெஷனை குறைக்கும் மேடம் கொஞ்சம் குளம்.
அடிச்சா மூளைகளெல்லாம் சிதறி விட்டுரும்.
ஓகே, எல்லாருக்கும் வணக்கம் நண்பன். நாங்கள் இப்போ தேக்கம் அப்படின்ற இடத்துல, அதாவது வந்து மன்னார் பிரதேசத்தில் வந்து தேக்கம் அப்படின்ற இடத்துல வந்து குஞ்சு குளம் அப்படின்ற இடத்துல இருக்கிறேன். நான் வந்து முதன் முதலாக இந்த குளத்துல குளிக்க போகிறேன். ஜோன் சிக்கலாக அந்த குளம்.
இல்ல இல்ல உச்சி சிக்கலங்க.
ஏய், உன்னை நம்பி ஒன்றும் செய்யல.
இல்ல இல்ல இறாங்க வேற.
இந்த அவளா பொம்பளை பிள்ளை எல்லாம் கரையில தான் நிற்குது, நடுவுக்கெல்லாம்.
ஆ பொம்பளை பிள்ளைகளே பயம் இல்லாம குளிக்குது, உனக்கு என்ன பயம்?
அது சரி, அந்த அங்கால ஒன்று காட்டுறேன் பாருங்க. வந்து அதில் இருந்தால் வந்து ஃபுல்லாகவே நீர்வீழ்ச்சி மாதிரி வந்து கொண்டிருக்கு. இதில் வந்து குளிக்க போகிறோம்.
ஆனா தண் ஆதி கையில் இருக்க தண்ணி அள்ளுவா, என்ன கலர்ல இருக்குன்ற டவுட்டா கிடக்கடா இறாங்க இருக்க.
டேய் டேய் குளிக்கலாம் தான் இது.
என்ன கண் தண்ணியை கையில் அள்ளன் பாம்பு எப்படி இருக்குன்னு
என்ன அப்போ பார்க்க டேய் ஓடுற தண்ணியில எப்பயுமே இது இருக்காது.
வெள்ளையா இருக்கு. ஆ சரி இருக்கா? ஆ சரி ஓகே.
நல்லா இருக்கு. குளிக்க போகிறோம்.
ஆ இதையும் கொண்டு வா, உள்ளு வலிப்பி வச்சுட்டு குளிப்போம்.
உள்ள புள்ளாண்டை விடுறதா உள்ள கபராவ. வா, செம்மையா இருக்கா? யோ, நான் நம்பிடுறேன். ஆல்பம் இல்லை தானே? ஏய், என்ன போ போ ஆல்பமா இருக்குடா. டேய் உண்மையாவா? அடிச்சு விடுங்க சும்மா. ஓகே, நாள் காணா, நாளே போமா. ஜோன் என்ன குரல் வித்தியா?
சுமையா
நான் நம்பி வந்தேன் மன்னாருக்கு. நண்பன் நம்பி வந்தேன்.
குளிடா குளிடா, நான் காப்பாத்துவேன்.
பாக்குறதுக்கு எவ்வளவு ஊத்த தண்ணியா இருந்தாலும் சும்மா நல்ல தண்ணியா இருக்கு. இந்த
வா அது டேஸ்ட் பண்ணி பாரு எப்படி இருக்கு.
இந்த அங்க இருந்து வர தண்ணி ஏன் நான் இதுல குளிக்கிறேன் தெரியுமா?
இந்த ம்
ஏன் இதுல குளிக்கிறேன் தெரியுமா? இதுல இருந்து குளிச்சா எங்கட இதுல அங்கால போவாது, அங்கால தான் போகும். அங்கால ஒருத்தர் குளிக்கல, அதால இதுல குளிக்கிறோம். தயவுசெய்து வாய்சன் வாங்க.
வாரம் அதுல நிக்கிறதெல்லாம் பயத்தை.
திருப்பா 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 வேற லெவலா இருக்கு. முத முதலா வந்து நான் கிட்டத்தட்ட ஆற்று தண்ணியில குளிக்கிறேன். ஆறுன்னு சொல்ல வேண்டாம், ஆறு தானே
ஆ சும்மா அடிச்சு விட.
ஆற்று தண்ணியில குளிக்கலாம். அதாவது வந்து சில பேர் சொல்லுவாங்க முதல்ல இருக்குது, அது இருக்குது, சுழி இருக்குதுன்னு தெரியாது. இந்த இது போப்பு ஆழ்மா தானே இருக்கு, போப்பு ஆழ்மா தானே இருக்கு,
அது இதுக்கு அந்த அருவியோட அருவியோட குளிக்குதம்மா குருவி பாட்டு போட.
வேற லெவலா இருக்கு.
ஆடே அது அருவியோட அருவியோட குளிக்குதம்மா.
ஆ அஜியோட குளிக்க
கொப்பிரைட்ஸ் வந்தாலும் பிரச்சனை இல்லை, போடுறேன் சொல்லி.
வேற லெவலா இருக்கு.
நான் போமாடா இங்க இவ்வளவுக்கு வந்து போய் பாப்போம்.
ஆல்பமா அவன் போறேன் போறேன் சாவு போராட்டு போறீங்க. அண்ணா வணக்கம், எப்படி இருக்கு?
வணக்கம்.
இவ்வளவு நாளும் கடல்ல குளிச்சிருப்பியல்.
நல்லா இருக்கு, சில்லுன்னு இருக்கு, அப்படியே சில்லுன்னு இருக்கு.
ஆ
அட இவ்வளவுதான்
நீ உன்னை நம்பி
வா.
நான் நம்பி நான் குளிக்கிறேன்.
இவ்வளவுதான் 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 இவ்வளவுதான்.
டேய் பரவாயில்ல, விழுந்தா காப்பாத்துறது போலீஸ் நிற்கிறது தானே.
ரெக்கார்ட் பண்ண நீந்தி வா. ரெக்கார்ட் பண்ண ரெக்கார்ட் வாடா.
சார் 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 அங்கே பாருங்க சார். சரி ஓ ஆ என்ன நீந்திரியோ? ஏ என்ன நீந்திரியோ? கீழே காண விட்டு அடி அடிச்சு.
நீந்த சொன்னதில்ல, நீந்துங்க போய் திரும்பி.
எங்களுடைய கெல்மன் கெல்மன் அண்ணா வந்து நிற்கிறார். கிட்டத்தட்ட முதல்வர் அர்ஜுன் அண்ணா. கடல் தண்ணிக்கும் ஆட்டு தண்ணிக்கும் என்ன வித்தியாசம்?
அது கடல்ல இருக்குது, இது ஆத்துல இருக்குது.
அம்மா அம்மா இந்த போன் எடுத்து இந்த போன் எடுத்து எனக்கு நான் என்னன்னா ஆ கோலாம் கோலாம்.
இது ஆறு இல்ல குளம்.
ஏன் எங்களுடைய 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 நண்பர்களே இதுல குளிக்கிறார்கள் என்றால் அங்கிருந்து வார ஊத்த இஞ்சால வராது, இங்கிருந்து வார ஊத்து தான் அங்கே வரும்.
கடல் தண்ணி உப்பா இருக்கும். ரகசியத்தை வெளியே சொல்ல. ஐயோ, நீங்க ரெக்கார்ட போட்டு ஐயா கழிச்சு கொண்டு அட சண்டால பாதி.
பின்ன வேற லெவலா இருக்கு. முத முதல் வந்து ஒரு ஆற்று காலிக்குதா பாம்பு இருக்குதா?
அஞ்சலடா இதுல
அஞ்சல் ஆற்று தண்ணியில குளிக்கிற சும்மையா வேற லெவலா இருக்கு.
பம்புறாங்க செக் பண்றதுக்கு.
கிட்டத்தட்ட இந்த இடம் வந்து பாத்தீங்கன்னா மன்னார்ல இருக்கிற தேக்கம் அப்படின்ற இடத்துல இருக்கிறோம். அதாவது குஞ்சுக்குளம் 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 பிரேஸ்ல அடிக்கிறோம்.
இப்பதான் ஒரிஜினல் செஞ்சு கூட.
எங்களுடைய கண்ணன் அழகு அண்ணன் பிச்சு அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்.
மீன் கடிக்குமோ?
ஆனா உங்களோட உயரத்துக்கு எந்த இடம் தாக்காது என்ன?
மீன் கடிக்கும். ஆனா பேரக்காக்க தான் அங்க கடிக்கும்.
என்னடா
கைவடிக்க புரியல. இதுக்கு அடிச்சா மூளையில சிதறி விட்டுருவான்.
இப்பதான் உண்மையான குஞ்சு கூட.
கணக்கா தண்ணினா மரத்துல
எங்களோட அக்குட்டி வந்துடல எங்கேயால்
குட்டி பயத்துல இருக்கார் வழியில.
கடும் நீச்சல் ஒன்று நடந்து.
என்ன நல்லா இருக்கு.
சுலட்சணா எப்படி இருக்கு? ஆ நீங்க எப்படி இடங்களை குளிச்சிருக்கீங்க?
நீண்ட நாளை பிறகு குளத்துல குளிக்கிறோம்.
நானும் மேல இப்பதான் குளிக்கிறேன். இப்ப நீங்க
குளம் இல்லையப்பா,
குளிக்கிறீங்க
குளமே இல்லையா இது?
குளம் இல்லையப்பா. குஞ்சு குளம் அங்க இது ஆறு.
யாரு?
அதான் அதான் குஞ்சு குளத்து தேக்கத்துல தண்ணி தான்.
இது ஆத்து தண்ணி, தேக்க தண்ணி, தண்ணியில குளிக்கிறோம்.
தண்ணி தண்ணி ஓடிக்கொண்டிருக்குது.
கீழே மீன் மசாஜ் கொண்டு போய் கொண்டு இருக்குது. நல்லா இருக்கு.
இல்ல உண்மையாக என்னன்னு சொன்னா கீழே வந்து மீன் கடிக்குது ஆங்காங்கே.
காலில் கடிக்கும்.
மற்ற கீழே வந்து நல்ல குளிர்மையா இருக்கு. என்ன அந்த ஆழம் ஆங்காங்கே வந்து ஆழம் கூடுதலா இருக்குது.
ம் எஸ்.
என்ன நல்லா இருக்கு, வித்தியாசமா இருக்கு.
ஆனா பார்க்க ஊத்த தண்ணியா இருந்தாலும் ஊத்த தண்ணி மாதிரி இருந்தாலும்
இல்ல அது என்ன சொல்லுங்க, சில வேளை தண்ணி கூடுதலா போக வேகமா ஓடு ஓடினா ஓகே இருக்கும் நினைக்கிறேன்.
இது மருத்துவம். இதுல இல்ல ஆதி, இது மருந்து, மருந்து தண்ணி.
இல்ல இல்ல
ஓ மருத்துவம். எத்தனை எத்தனையோ மருகத்தின் மரங்கள
இல்ல அது மூலிகை தண்ணின்னு சொல்றவே ஏன்டா குளத்து குள தண்ணியை மூலிகை தண்ணின்னு சொல்றது.
இல்ல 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 பார்க்க இருக்கா இப்படி எடுக்க தண்ணி இந்த இதே தெரியல,
வேர்கள்,
ஓ அது பார்க்க என்னடா கீழே இருளமா இருக்குது.
நல்லா தண்ணி மாதிரி இருக்கு.
மற்ற மரங்கள் எல்லாம் பட்டு மரமெல்லாம் விழுந்து போய் கிடக்கிறபடியா தான் அப்படி ஒரு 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 ஊத்த கலர் மாதிரி கிடக்குது.
ஆல ஆல மரங்கள், அந்த நிறைய மரங்கள் வேர்கள்.
ஆனா குளிக்க நல்லா இருக்குது.
எஸ். எங்களோட இருந்த ஜோன் இருந்த வரல.
இந்த பாருங்க, இது வில்வ மரம்.
உண்மையை உண்மையை. ஓ, இது வில்வ மரம். ஓகே ஓகே.
குளிச்சு வேறு நனைஞ்சு வர்ற தண்ணி.
இப்படி ஒரு இடம் ஏன் எங்களை யாழ்ப்பாணத்தில் இல்லாமல் இருக்கு?
அதான் இல்ல.
இந்த கிட்டத்தட்ட அங்கே இருந்தா பார்த்தீங்கன்னா ஆறு மாதிரி வந்து கொண்டே இருக்குது பாருங்க. ஓ ஓகேண்ணா, ஓகே ஓகே. கிட்டத்தட்ட இது வந்து வில்வ மரம். வில்வ மரம் ஃபுல்லாக குளிர்ச்சியாக இருக்குது. ஆ உன்னை நம்பித்தான் தான் அப்படியே வந்தேன் நான். ஏழு மணிக்கு குளிக்கிற காட்டி இந்த இடத்த சிக்கல்.
இங்க இங்க இடத்துக்கு வா.
அதை சொல்லணும், அதால கூப்பிடுறேன்.
நைஸா வா வா. கொஞ்சம் தாண்டி
ஏய் இல்ல இல்ல, உங்க உண்ட பக்கம் தான் நிக்குது.
செல்வியில நிக்குதோ இஞ்சால நிக்குதோ? ஓகே ஓகே, நீ வா நீ வா வா. கொஞ்சம் தாளம் குறைவா.
நான் இப்ப அதாவது பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட மீனோ மீனோ பாம்போ தெரியல. உண்மையிலேயே குஞ்சு குளம் பண்றதுக்கு ஏத்த பேர்றாங்க. ஐயோ, அடிக்கிற இடம்ல ஆ குஞ்சு குளம். பா, எவ்வளவு சந்தோஷமா இருக்கியா. டிப்ரெஷனை குறைக்கும் மேடம் கொஞ்சம் குளம். ஓ, காலையில ஏதோ கடிக்குதாண்டு போட்டு பார்த்தா இது அந்த அட்டி இல்லை, ரத்த துறிஞ்ச அட்டி இல்லை. ஆ ரத்த துறிஞ்ச அட்டை இதுக்கு இருக்கியா? செம இடமையா குளிக்கிறதுக்கு, வேறு லெவலில் இருக்குது. அங்கால எல்லாம் போலீஸ் விட மாட்டேன்ட்டாங்களா, அதால தான் போயிடலாம் போடுது. ம்
தெரிஞ்சு வாங்குறேன் பாருங்க. படி அப்படிங்க.
சில வந்து பாரடி, நான் கோலி மூட்டை தூக்குறவ ஆனா என்னடி, அப்பு டவுனு வாழ்க்கையில வந்து போகுண்டி, நான் அப்ப கூட உன்னை விட்டு போக மாட்டேன்டி, பெல்ட்டி அடிப்பேண்டி சும்மா கழட்டி அடிப்பேண்டி, சொல்லு உன்னை தேடி ஆளுங்க பியூட்டி அழகு கண்ணாடி பண்ணாலிட்டி பர்சனாலிட்டி.
இலங்கையில் இருக்கிற எல்லா பிரதேசத்தில் இருக்கிற எல்லாரும் வந்து இந்த இடத்த வந்து வந்து கொண்டே இருக்கிறார்கள். கூடுதலாக இந்த வெளிநாட்டிலேருந்து வந்தாங்களும் இது ரொம்ப பிடிச்ச இடமா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஓகே நண்பா, இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்னும் ஒரு காணொலியோட உங்களை சந்திக்கும் வரை உங்களோட விட சில நேரம் உங்களை அதிகம் மறக்காம என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பா. நன்றி, வணக்கம், பாய்.